இந்தியாவில ஒரு எழுத்தறிவு பெற்ற பெண் கூட இல்ல. இது எவ்வளவு ஆபத்தான விஷயம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நான்காவது ஐந்தாவது பதின் வருடங்கள் வரைக்குமே இந்தியாவில பெண்களுக்கான பள்ளிகளே கிடையாது. ஃபீமேல் லிட்ரஸி ஏறக்குறைய பூஜ்ஜியமாக தான் இருந்தது. முதல் முறையா பெண்களுக்கான முதல் பள்ளி திறந்தப்ப கூட சுயநலத்துக்காக பெண்களை அன்எஜுகேட்டடா, டிஸ்எம்பவர்டா, அதிகாரமற்றவர்களா வைக்கிறதுல பல பேர் தீவிரமா இருந்தாங்க. அவங்க பெண்களை அடிமைத்தனத்திலே வச்சிருக்கிறதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, ரெசிஸ்டன்ஸ் பண்ணாங்க. அடி உத, வெட்டுக்குத்து, கோர்ட் கேஸ்னு தன்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே செஞ்சு பார்த்தாங்க. ஆனா இந்த காலத்து பெண்கள் எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்காங்க. இன்னைக்கு இந்த சுதந்திரம் அவளுக்கு எப்படி கிடைச்சது, அதுக்காக அவ யாருக்கு தேங்க்ஃபுல்லா இருக்கணும், இது எதுவுமே தெரியாம இருக்கா. இன்றைய பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா பல பேர் அவளுக்காக போராடி இருக்காங்க. அவங்கள டி கே கார்வேல ஆரம்பிச்சு பிற்பாடு ராஜா ராம்மோகன் ராய் வரைக்கும் சொல்லலாம். அப்புறம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், அதுக்கப்புறம் ஜோதிபா ஃபுலே, சாவித்ரிபாய் ஃபுலே, இவங்க எல்லாருமே குறிப்பிடத்தக்கவங்க. அப்புறம் ஹா ஹா டாக்டர் அம்பேத்கர், அவரை மறக்க முடியுமா சொல்லுங்க, டாக்டர் அம்பேத்கர். அப்புறம் இவிஆர் பெரியார். இவர்கள் எல்லோரையும் தான் பெண்களோட உண்மையான நலம் விரும்பிகள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லணும். ஆனா ரொம்ப குறைவான பெண்களுக்கு தான் இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு. அதாவது இன்னைக்கு அவ படிப்பு, பொருள் வளம், வேலைவாய்ப்பு, கரியர், சமத்துவம், நீதி இவற்றோட பலன்களை அனுபவிக்கிறான்னா அதுக்கு காரணமானவங்க இவங்கள் தான். இது மிக குறைவான பெண்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு.